हमारे प्रभु राम आ गए हैं।
இனி குழந்தை ராமர் கூடாரத்தில் இருக்க வேண்டியதில்லை. அவர் இப்போது கோயிலில் வாழ்கிறார். தாமதமாக கோயில் கட்டியமைக்காக ராமபிரானிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்றார் மோடி.
मुझे विश्वास है प्रभु राम आज हमें अवश्य क्षमा करेंगे।
இன்று காலச்சக்கரம் திருப்பி வைக்கப்பட்டுள்ளது. வலிமையான வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க சூளுரைப்போம் என்றார் மோடி.
ये भारत का समय है और भारत अब आगे बढ़ने वाला है।
தங்கள் சொந்த நாட்டில் தங்களின் கடவுளுக்கு கோயில் கட்ட இந்த அளவுக்கு எவரும் போராடி இருக்க மாட்டார்கள். இன்று ராமராஜ்யத்தின் தொடக்கமாகும் என்று பேசினார் யோகி ஆதித்யநாத்.
राम राज्य बैठे त्रिलोका, हर्षित भये गए सब शोका।
இவர்கள் மூன்று பேரும் பேசின பேச்சின் மூலமாக 2024 தேர்தலுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு NARRATIVE கிடைத்து விட்டது போல தெரிகிறது. அநேகமா அந்த NARRATIVE ரெண்டு பொலிட்டிக்கல் மெசேஜ நமக்கு தெளிவாக்கி இருக்கிறது. ஒன்னு, எது நேரேட்டிவா இருக்குங்கிற விஷயம். இன்னொன்று,
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. உலக இந்துக்களின் 500 ஆண்டு கால கனவு நேற்று நனவானது. அயோத்தியில் ராமர் பிறந்த இடத்தில் குழந்தை ராமர் கண் விழித்து பார்த்தார். நேற்று ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தி ராம்லல்லா ஆலய பிராண பிரதிஷ்டை நிறைவுற்ற பிறகு பிரதமர் மோடி உரை நிகழ்த்தினார். அதில் பல அரசியல் சரவெடிகளும் ஒளிந்திருந்தன. முதலில் மோடி என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். ராமருக்கு கோயில் கட்ட பல ஆண்டுகள் சட்ட போராட்டம் நடத்த வேண்டியிருந்தது. ஏதோ ஒரு குறையால் நம் கனவு நனவாகாமலேயே இருந்து வந்தது. கடந்த காலத்தில் நமது முயற்சிகள் போதுமானதாக இல்லை போலும். இப்போது அயோத்தியில் பிரம்மாண்டமான கோயிலை கட்டி முடித்திருக்கிறோம். இனி குழந்தை ராமர் கூடாரத்தில் இருக்க வேண்டியதில்லை. அவர் இப்போது கோயிலில் வாழ்கிறார். தாமதமாக கோயில் கட்டியமைக்காக ராமபிரானிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்றார் மோடி.
हमारे रामलला अब टेंट में नहीं रहेंगे। हमारे लाल रामलला अब इस दिव्य मंदिर में रहेंगे। कार्य कर नहीं पाए, आज वो कमी पूरी हुई है। मुझे विश्वास है प्रभु राम आज हमें अवश्य क्षमा करेंगे।
அவர் மேலும் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். ராமர் கோயில் கட்ட தியாகம் செய்த கரசேவகர்கள், துறவிகளுக்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். பல நூற்றாண்டு பொறுமை, தியாகம், தவத்தின் பயனாக இந்த ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இந்திய நீதித்துறைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். தமிழகத்தின் தனுஷ்கோடி அரிச்சல் முனை கடற்கரையில் கடந்த 21ஆம் தேதி மலர் தூவி வழிபாடு நடத்தினேன். அது முதல் ஒளிமயமான காலம் தொடங்கிவிட்டதாக கருதுகிறேன்.
धनुषकोडी में राम सेतु के आरंभ बिंदु अरिचल मुनाई पर था। वहां पर मैंने पुष्प वंदना की। वहां मेरे भीतर एक विश्वास जगा कि जैसे उस समय काल चक्र बदला था, उसी तरह अब काल चक्र फिर बदलेगा और शुभ दिशा में बढ़ेगा।
2024 ஜனவரி 22 என்பது கேலண்டரில் வரும் ஒரு தேதி அல்ல, புதிய கால சக்கரத்தின் தொடக்கம்.
22 जनवरी 2024 का ये सूरज एक अद्भुत आभा लेकर आया है। 22 जनवरी 2024 ये कैलेंडर पर लिखी एक तारीख नहीं, ये एक नए काल चक्र का उद्गम है।
தனது பழைய பாரம்பரியத்திலிருந்து புதிய உத்வேகத்தை பெறும் நாடுதான் புதிய வரலாற்றை படைக்கும். அடுத்த 1000 ஆண்டுகளை மனதில் வைத்து இப்போதே உழைக்கத் தொடங்குவோம். வளமான ஆன்மீக பூமியாக பாரதத்தை கட்டி எழுப்ப வேண்டும்.
अगले 1000 साल के भारत की नींव रखनी है। मंदिर निर्माण से आगे बढ़कर अब हमें सभी देशवासी यहीं इस पल से समर्थ, सक्षम, भव्य, दिव्य भारत के निर्माण की सौगंध लेते हैं।
இந்த நாளில் உதயமான சூரியன் நமக்குள் புதிய ஒளியை பாய்ச்சி இருக்கிறது. இன்று காலச்சக்கரம் திருப்பி வைக்கப்பட்டுள்ளது. வலிமையான வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்க சூளுரைப்போம் என்றார் மோடி.
अब सफलता का है, आने वाला समय अब सिद्धि का है। ये भव्य राम मंदिर साक्षी बनेगा भारत के उत्कर्ष का, भारत के उदय का। ये भव्य राम मंदिर साक्षी बनेगा भव्य भारत के अभ्युदय का, विकसित भारत का। ये भारत का समय है और भारत अब आगे बढ़ने वाला है। शताब्दियों की प्रतीक्षा के बाद हम यहां पहुंचे हैं। हम सब ने इस युग का, इस कालखंड का इंतजार किया है। अब हम रुकेंगे नहीं, हम विकास की ऊंचाई पर जाकर ही रहेंगे।
உலகமே வியக்கும்படியாக அயோத்தி ராமர் கோயிலை கட்டி முடித்துள்ள கட்டட பணியாளர்களை அழைத்து அமர வைத்து அவர்கள் மீது மலர் தூவி மரியாதை செய்தார் பிரதமர் மோடி. பிரதமருக்கு முன்னதாக உத்தரப்பிரதேஷ் முதல்வர் யோகி ஆதித்யநாத் உரை நிகழ்த்தினார். அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். 500 வருட போராட்டத்துக்கு பிறகு இன்று ராமர் கோயில் கட்டப்பட்டுள்ளது. மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வார்த்தைகளே இல்லை. இன்று நடப்பது ஓர் இதிகாச நிகழ்வு. நம் நாட்டின் அனைத்து நகரங்களும் கிராமங்களும் அயோத்தியாகவே மாறிவிட்டன. அனைவரது உணர்வுகளும் ராம ஜென்ம பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. நாடு முழுவதும் ராம பக்தியில் மூழ்கி இருக்கிறது. ராமரின் திரேதாயுகத்துக்கே நாம் வந்துவிட்டது போல உணர்கிறோம். இந்த நாளுக்காகத்தான் பாரதம் காத்திருந்தது. நாம் எந்த இடத்தில் கட்ட வேண்டும் என சங்கல்பம் எடுத்தோமோ அந்த இடத்திலேயே ராமருக்கு ஆலயம் கட்டியிருக்கிறோம். இந்த சங்கல்பத்தை முடிக்க முக்கிய காரணமாக இருந்தவர் பிரதமர் மோடி. அவருக்கு என்னுடைய வாழ்த்துகள்.
भारत का हर नगर, हर ग्राम अयोध्या धाम है। हर मार्ग श्री राम जन्मभूमि की ओर आ रहा है। पूरा राष्ट्र राममय है। राम राज्य भेदभाव रहित समृद्ध समाज का द्योतक है और हमारे यशस्वी प्रधानमंत्री जी की नीतियों, विचारों और योजनाओं का आधार है।
இந்த கோயிலின் மூலம் பாரதம் ஆன்மீக கயிற்றால் கட்டப்பட்டுள்ளது. இதற்காக அனைவருக்கும் பல கோடி நமஸ்காரங்கள். அயோத்தி வைபவத்தை உலகமே கொண்டாடுகிறது. இவை அனைத்தும் பிரதமர் மோடியின் உதவியால் சாத்தியமாயிற்று. அயோத்தியில் சர்வதேச விமான நிலையம், 4 வழி சாலைகள், சரயு நதியில் படகுத்துறை, இவையெல்லாம் சாத்தியமா என்கிற எண்ணம் முன்பு இருந்தது. ஆனால் இன்று நம்முடைய இரட்டை இன்ஜின் அரசுகளால் அனைத்தும் சாத்தியமாயிற்று.
कि अयोध्या में एयरपोर्ट होगा, यहां के नगर के भीतर 4 लेन की सड़कें होंगी, सरयू जी में क्रूज चलेंगे, अयोध्या की खोई गरिमा वापस आएगी। लेकिन मित्रों, डबल इंजन की सरकार के प्रयास से आज आप सबके सहयोग से सब साकार हुआ है।
குழந்தை ராமர் ஆலயம் ஒரு தேசிய கோயில். அயோத்தி நகரம் புதிய பாரதத்தின் கலாச்சார அடையாளம். இது நம் பாரதத்தின் வெற்றி சின்னம். தங்கள் சொந்த நாட்டில் தங்களின் கடவுளுக்கு கோயில் கட்ட இந்த அளவுக்கு எவரும் போராடி இருக்க மாட்டார்கள். இன்று ராமராஜ்யத்தின் தொடக்கமாகும் என்று பேசினார் யோகி ஆதித்யநாத்.
मैं रामलला का विराजना राम राज्य की स्थापना की उद्घोषणा भी है। राम राज्य बैठे त्रिलोका, हर्षित भये गए सब शोका। ये राष्ट्र मंदिर है। निसंदेह श्री रामलला विग्रह की प्राण प्रतिष्ठा राष्ट्रीय गौरव का एक ऐतिहासिक अवसर है।
சோ இவர்கள் இரண்டு பேரும் பேசினதுல அரசியல் எங்கே வருகிறது அப்படிங்கிறத நாம் பார்க்க வேண்டும். இதுல யோகி ஆதித்யநாத் பேசினதுக்கு பிறகு RSS உடைய தலைவர் மோகன் பாகவத் அவர்கள் பேசினார். அதற்கு பிறகு கடைசியாக மோடி அவர்கள் உரை நிகழ்த்தினார். இதுல RSS தலைவர் மோகன் பாகவத் பேசுகிற போதும் ராமராஜ்யம் நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத அவர் சுட்டி காட்டினார். சோ யோகி ஆதித்யநாத்தும் சரி, RSS உடைய தலைவர் மோகன் பாகவத்தும் சரி, மீண்டும் மீண்டும் ஒரு ராமராஜ்யம் தொடங்கி இருக்கிறது, ராமராஜ்யம் சமைக்கப்பட்டு இருக்கிறது, ராமராஜ்யம் ஸ்தாபிதம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினார்கள். இதே விஷயத்தை மோடி பேசுகிறப்போ ரொம்ப முக்கியமா அவர் சொன்னது, காலச்சக்கரம் திருப்பி வைக்கப்பட்டிருக்கிறது, வலிமையான பாரதம், வளர்ந்த பாரதம், இதை சாத்தியப்படுத்த நாம் இன்றிலிருந்தே உழைப்போம் என்று அறைகூவல் விடுத்தார். அவர் தொடர்ந்து இந்த டெவலப்டு நேஷன், இந்த வளர்ந்த பாரதம் அப்படிங்கறது சொல்லிக்கொண்டே வருகிறார். கொஞ்சம் நீங்க கூர்ந்து கவனிக்கணும். இதுக்கு முன்னால வரைக்கும் வல்லரசு பாரதம் அப்படின்லாம் சொல்லிட்டே வந்தோம். எப்போ இந்தியா வல்லரசாருது வல்லரசாருது. ஆனா இப்போ கான்சியஸா அந்த வல்லரசு பாரதம் என்பது தள்ளி வைக்கப்பட்டு வளர்ந்த பாரதம் என்பது முன்னிறுத்தப்படுகிறது. டெவலப்டு நேஷனா இந்தியா உருவாகணும். அப்படி வந்தாச்சுனாலே விரைவில் அதை தொடர்ந்து நாம வல்லரசு பாரதமாகவும் மாற முடியும். சோ அந்த வளர்ந்த பாரதம் என்பது முன்வைக்கப்படுகிறது. இங்கேயும் மோடி அவர்கள் காலச்சக்கரம் திருப்பி வைக்கப்படுகிறது அப்படின்னு அவர் சொல்லுகிறார். அதே விஷயத்தை யோகியும் மோகன் பாகவத்தும் ராமராஜ்யம் தொடங்கிவிட்டது அப்படின்னு சொல்லுகிறார்கள். இவற்றையெல்லாம் பார்க்கிறப்போ அநேகமா இந்த பிராண பிரதிஷ்டையினுடைய நிறைவாக இவர்கள் மூன்று பேரும் பேசின பேச்சின் மூலமாக 2024 தேர்தலுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு NARRATIVE கிடைத்து விட்டது போல தெரிகிறது. இது என்னுடைய யூகம் தான். அநேகமா இது NARRATIVEஆ இருக்கலாம். அநேகமா அந்த NARRATIVE ராமராஜ்யம் என்பதாக இருக்கும்.
ஏன்னா இந்த ராமராஜ்யத்துல ஒரு பெரிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இப்ப அரசியல் ரீதியா எதிர்க்கிறவங்க ஒரு எல்லைக்கு மேல எதிர்க்க முடியாது. இந்த ராமராஜ்யம்ங்கிற ஒரு NARRATIVE கொண்டு போனா, இப்ப தமிழ்நாட்டிலேயே எடுத்துப்போம், ராமரை சொல்லுகிறப்போ ராமருக்கு மாற்றாக ராமருக்கு எதிராக ராவணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல திராவிடர் கழகம் இல்லாட்டி பெரியாரின் கொள்கை வழி வந்தவர்கள் தங்களுடைய பெயரையே வந்து ராவணன்லாம் பேரை வச்சுப்பாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். தமிழகத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தருக்கும் அது வந்து ஒரு புதிய விஷயம் கிடையாது. சோ ராமருக்கு மாற்றாக ராவணன் அப்படின்னு கூட இவர்கள் சொல்லிவிட முடியும். ஆனால் ராமராஜ்யத்துக்கு மாற்றாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ராவண ராஜ்யத்தை அமைப்போம் என்று எவராலுமே சொல்ல முடியும். சோ கவர்னன்ஸ் அப்படின்னு வர்றப்போ ராமராஜ்யத்துக்கு மாற்றாக இன்னொன்றை எதிர்கட்சிகளாலோ எதிர்க்கின்ற கட்சிகளாலோ எப்போதும் எதுவும் வைக்கவே முடியாது. அப்போ இந்த ராமராஜ்யம் அப்படிங்கிற அந்த அந்த NARRATIVE ரொம்ப யுனிக்கான ஒரு நேரேட்டிவாக, ஒரு சேலஞ்சு பண்ண முடியாத ஒரு நேரேட்டிவாக இருக்கிறது. இன்னொன்று, இந்த பிராண பிரதிஷ்டையை ஒட்டி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்துக்கள் அத்தனை பேருக்குமே ஒரு மைண்ட் செட் உருவாயிருக்கு. அதுலயும் குறிப்பா இந்தியா முழுக்க ஒரு அலை செட் ஆயிருக்கு. அதிலும் குறிப்பாக நார்த் இந்தியால நீங்க சொல்லவே வேண்டாம், ஒரு மிகப்பெரிய அலை, பெரிய ஒரு உணர்வலை அது செட் ஆயிருக்கு. அதான் யோகி ஆதித்யநாத் சொன்னதன்படி ராமர் வாழ்ந்த அந்த திரேதா யுகத்துக்கே திரும்ப வந்தது போல இருக்கிறது அப்படின்னு. அது உண்மை, அது மிகையான வார்த்தை அல்ல. ஏன்னா அப்படி ஒரு மூடு நார்த் இந்தியா முழுக்க. என்கிட்ட நேற்றுக்கு யூஎஸ்ல இருந்து ஸ்ரீராம் சேஷாத்ரி அவர்கள் பேசினார். பேசுறப்ப அப்படியே நெகிழ்ந்து போய் கண்ணீர் மல்க பேசினார். அப்படி பேசுறப்ப என்கிட்ட ஒண்ணு சொன்னாரு, அந்த அந்த ராம்லல்லாவுடைய கண்களை திறந்து வச்சு அதை பாக்குறப்ப அப்படியே புல்லரிச்சு போயிட்டேன் சார். நம்ம எப்படியோ தொலைஞ்சு போன குழந்தை திரும்ப கிடைச்சது மாதிரி இருந்தது சார் அப்படின்னாரு. சொல்றப்ப அப்படியே அழுதுட்டார். இந்த உணர்வு இந்தியாவில் இருக்கக்கூடிய உணர்வுள்ள இந்துக்கள் அத்தனை பேருக்கும் இருந்தது. அப்படிங்கிறப்போ இந்த அலை இருக்கு இல்லையா, இந்த மைண்ட் செட், இந்த அலையை அப்படியே எலெக்ஷன் வரைக்கும் கேரி பண்றதுக்கு அநேகமா ராமராஜ்யம் அப்படிங்கிற ஒரு NARRATIVE மிகப்பெரிய ஒரு லிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அநேகமா 2024 தேர்தலுக்கான NARRATIVE கிடைத்து விட்டது. அது ராமராஜ்யம் என்பதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதோடு மட்டுமல்ல, ரொம்ப சட்டிலா இந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்வுடைய நிறைவுல ஒரு விஷயம் உணர்த்தப்பட்டது. அதுல வந்து ஒரு ஹையரார்கி ஃபார்ம் ஆயிருந்தது. அது எவ்வளவு பேர் கவனிச்சிங்கன்னு எனக்கு தெரியல. அதாவது யோகி பேசி முடிப்பார், முடிச்சதுக்கு அப்புறம் மோகன் பாகவத், மோகன் பாகவத்துக்கு அப்புறம் கடைசியாக பிரதமர் மோடி. சோ மோடிக்கு அடுத்தபடி RSS உடைய தலைவர்.
அதாவது நாட்டின் தலைவருக்கு அடுத்து ஒரு சித்தாந்த தலைமை அங்க வைக்கப்பட்டது. நாட்டின் தலைவர், அதுக்கு அடுத்து ஒரு சித்தாந்த தலைவர். இது ரொம்ப முக்கியமான ஒரு இண்டிகேட்டர். அதாவது நாட்டின் தலைமை எந்த அளவுக்கு RSS சித்தாந்தத்தோடு இணைந்து போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதும், அதே போல ஒரு சித்தாந்த தலைமையான RSS என்கிற பீடம் எப்படி நாட்டின் தலைமையோடு ஒன்றுபட்டு கைகோர்த்து செயல்படுகிறது என்பதை உணர்த்துவதாக இருந்தது. இந்த விஷயம் முக்கியமான இண்டிகேட்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அநேகமா இதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய இன்னொரு தகவல், இந்த தேர்தலில் RSS பங்களிப்பு நேரடியாகவும் இருக்கும், தீவிரமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் யூகிக்கிறேன். ஏன்னா 2025ஆம் ஆண்டு RSS நூற்றாண்டு. சோ RSS நூற்றாண்டுக்கு ஓராண்டு முன்னதாக ராமருக்கு பிராண பிரதிஷ்டை நடந்திருக்கிறது. ராமர் ஆலயம் எழுப்பப்பட்டு விட்டது. ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அது நடந்திருக்கிறது. அப்படிங்கிறப்போ 2025 வர்றப்போ நிச்சயமா இந்தியால ஒரு ஹிந்துத்துவ அரசு இருக்க வேண்டும். RSS நூற்றாண்டு வருகிற போது அந்த நேரத்துல ஒரு ஹிந்துத்துவ அரசு இந்தியாவில் இருந்தே ஆகணும், பாரதத்துல இருந்தே ஆகணும். அப்படிங்கிறப்போ RSS பங்களிப்பு அநேகமா வருகிற தேர்தலில் மிக தீவிரமாக இருக்கும் என்பதை நாம் இதன் மூலம் யூகிக்க முடியும். சோ ரெண்டு பொலிட்டிக்கல் மெசேஜ இந்த பிராண பிரதிஷ்டை நிறைவின் போது யோகியும் மோகன் பாகவத்தும் பிரதமர் மோடியும் பேசியது நமக்கு தெளிவாக்கி இருக்கிறது. அது என்ன தெளிவாக்கி இருக்கு அப்படின்னா, ஒண்ணு எது NARRATIVE இருக்குங்கிற விஷயம், இன்னொன்று வருகிற தேர்தலில் RSS உடைய பங்களிப்பு என்ன விதமாக இருக்கும் என்பது. சரி, இதுக்கிடையில திரும்ப அயோத்தியாவுக்கு வருவோம். அயோத்தியாவுடைய பொருளாதாரத்தை பத்தி பார்ப்போம். அயோத்தியாவுடைய பொருளாதாரம் பற்றி தரகு நிறுவனமான ஒரு மிகப்பெரிய ஒரு புரோக்கராக இருக்கக்கூடிய ஜெஃப்ரிஸ் தன்னுடைய அறிக்கையில் பல முக்கியமான தகவல்களை தெரிவித்திருக்கிறது. ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டைக்கு முன்னதாக அயோத்தி நகரை சீரமைக்கவும் மறுகட்டமைப்பு செய்யவும் கிட்டத்தட்ட 85,000 கோடி முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. சுமார் 200 பில்லியன் வருவாயுடன் இந்திய சுற்றுலாத்துறை இந்திய பொருளாதாரத்தில் 7% பங்களிப்பை வழங்கி வருகிறது. இந்த நிலையில் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து உத்தரப்பிரதேச அரசு ரூபாய் 25,000 கோடிக்கு மேல் வரி வருவாயை ஈட்ட முடியும் என்று மதிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆண்டுக்கு 50 மில்லியனுக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகளை அயோத்தி ஈர்க்கும் என்று மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது.
இப்ப பஞ்சாப்ல இருக்கக்கூடிய அமிர்த்சர்ல பொற்கோயிலுக்கு 30ல இருந்து 35 மில்லியன், திருப்பதி திருமலைக்கு 25ல இருந்து 30 மில்லியன், சவுதி அரேபியால இருக்கக்கூடிய மெக்காவுக்கு 20 மில்லியன், போப்பாண்டவர் இருக்கக்கூடிய வாட்டிகன் நகரத்துக்கு 9 மில்லியன் சுற்றுலா பயணிகள் வரும் நிலையில் இவற்றை விட அதிகமான சுற்றுலா பயணிகள் அயோத்திக்கு வருவார்கள் என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. சோ அயோத்தி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த அயோத்தியினுடைய பொருளாதாரம் எப்படி ஓங்க போக, அதுக்கு தனி காணொலியை நான் கொடுத்திருந்தேன். அயோத்தி வந்து வெறும் அயோத்தியுடைய ஒரு சிட்டி எக்கானமி அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி, அது ஒரு நகர பொருளாதாரம் என்பதை தாண்டி ஒரு மண்டல பொருளாதாரமாக, ஒரு ரீஜனல் எக்கானமியாக அது உருவெடுத்திருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, அதுல வந்து ஒரு ட்ரையாங்குலர் வேற ஒண்ணு இருக்கு. என்னன்னா, அயோத்திக்கு 200 கிலோமீட்டர் தள்ளி காசி, 170 கிலோமீட்டர் தள்ளி பிரயாக்ராஜ், இந்த பக்கம் அயோத்தி. ஸோ அயோத்தி, பிரயாக்ராஜ், காசி இந்த மூணும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய சுற்றுலா சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை அது உருவாக்க இருக்கிறது. இப்பவே அயோத்தியை ஒட்டி ரியல் எஸ்டேட் வேல்யூ கண்ணாபின்னான்னு பறந்துகிட்டு இருக்கு. அதே போல இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸையும் முன்னால சொல்லியிருந்தேன், அது திரும்பவும் நினைவுக்கு கொண்டு வரேன். உத்தரப்பிரதேசத்தினுடைய சுற்றுலாத்துறை வெளியிட்டிருந்த ஒரு டேட்டா. அந்த டேட்டால என்னன்னா, 2021ஆம் ஆண்டு அயோத்திக்கு வந்த சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை 3,25,000. அதுவே 2022ல 2.39 கோடி பயணிகள் இங்கே வந்திருந்தார்கள் அப்படின்னு அது தரவுகள் அந்த சுற்றுலாத்துறை கூறியிருந்தது. ஸோ மொத வருஷம் லட்சக்கணக்கில் இருந்த பயணிகளுடைய எண்ணிக்கை அதற்கு அடுத்த ஆண்டே கோடிக்கணக்கில் மாறி இருக்கிறது, லட்சம் கோடியாகி இருக்கிறது. அப்படின்னா அயோத்தியா அது சார்ந்த அந்த அந்த சுற்றுப்பகுதிகள், அந்த அயோத்தி மண்டலம் முழுக்க என்ன விதமான ஒரு பொருளாதார எழுச்சி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க பார்த்து கொள்ளலாம். இப்பவே கிட்டத்தட்ட ஒரு 73 ஸ்டார் ஹோட்டல்ஸ் அயோத்தியாவை சுத்தி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இத்தனைக்கு அயோத்தியா ஒரு சின்ன சிட்டி. அயோத்தியாவுடைய மொத்த மக்கள் தொகையை 55,000 தான். அப்படிங்கிறப்போ 55,000 மக்கள் தொகை கொண்ட ஒரு சிட்டியில 75 ஸ்டார் ஹோட்டல்ஸ் வருதுன்னா, ஸ்டார் ஹோட்டலுக்கு முதலீடு செய்யறவன் சும்மாவா போடுவான்? அவன் அப்படின்னா அவ்வளவு கூட்டம் வரணும் வரும்னு எதிர்பார்த்து தானே அவன் கட்டுவான். அப்படின்னா எவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சி அயோத்திக்கு காத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இதுதான் மோடியினுடைய மிகப்பெரிய சாதனை. அதாவது ஆன்மீகத்திலிருந்து பொருளாதாரம். இப்ப வந்து அவர் புதிய வகை பொருளாதாரத்தை மோடி உருவாக்கி இருக்கிறார். அதாவது பொலிட்டிக்கல் எக்கானமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதே போல ஒரு ஸ்பிரிச்சுவல் எக்கானமி அதை வந்து மோடி உருவாக்கி இருக்கிறார். ஆன்மீக பொருளாதாரம் தமிழ்ல சொல்லலாம்.
ஏன்னா ஒரு விஷயம், ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு மேசிவ் ஸ்ட்ரக்சர், கோடானு கோடி பணத்தை போட்டு ஒரு கோயில் கட்டினா அதோட சரி, போய் சாமி கும்பிட்டு வாங்குறது இல்லை. அது சார்ந்து அந்த ஊர் செழிக்கணும், அந்த பகுதி செழிக்கணும், அது சார்ந்து அந்த மக்கள் வந்து வாழணும். ஒரு காலத்துல இந்தியாவில் அப்படித்தான் இருந்தது. அந்தந்த கோயில் சார்ந்து அந்தந்த பகுதியில ஒரு பொருளாதாரம் நிலவியது. இடையில சிதைக்கப்பட்டு இருந்தது. மீண்டும் இந்தியா அதனுடைய அசலான பொருளாதாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்காக நாம் மோடிக்கு நன்றி சொல்லியாக வேண்டும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.